ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் அரைக்கீரையை வந்து பருப்பு போட்டு கடையலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. முதல்ல ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. அதான் வந்து ஒரு குக்கரில் இதை போட்டுட்டதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து பைத்தம்பருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சு இதில் சேர்த்துருங்க. அப்புறம் ஒரு சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, ஒரு பச்சை மிளகா வந்து ஒரு 3 அல்லது 4, ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து உரிச்சது, 7 பல் வந்து பூண்டு, ஒரு குட்டி தக்காளி நறுக்கியது இதில் வந்து சேர்த்து நல்லா 2 கையளவு வந்து தண்ணீரை வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு கோலி குண்டு சைஸ் வந்து புளியை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் குக்கரை வந்து 2 விசில் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பை போட்டு நல்லா மத்தால கடையுங்க. அப்படி மத்து இல்லைன்னா இந்த பாருங்க ஸ்மாஷர்னு வச்சுருக்கேன்ல, இந்த ஸ்மாஷரை வச்சு நல்லா மசிச்சுக்குங்க. நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் எண்ணெயை விட்டு காஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அது தாளித்ததுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம் வந்து நறுக்கியது இதில் போட்டு வதக்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூளையும் அதில் போடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த கீரையில் வந்து இதை கொட்டி விட்ருங்க. டேஸ்டியான பருப்பு கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.